அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைக்கு ஒரு கேள்வி. மக்கள் யாரை இறைநேசர் என்று தீர்மானிக்கின்றாரோ அவர் இறைநேசராகத்தான் இருப்பார் என்று கப்ரு வணங்கிகள் பிரச்சாரம் செய்கிறார்களே, இதற்கு விளக்கம் என்ன? கபரு வணங்கிகள் எப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க பாருங்க. இதற்கு பதில் இறை நேசர்கள் யார் என்பதை மனிதர்கள் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. அது இறைவனுக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். இறைநேசர்னு யாராலையும் சொல்ல முடியாது. அது அல்லாஹ் கிட்ட போனாதான் இவங்க இறைநேசரா இல்லையாங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்படிங்கிறப்ப என்று கூறி வருகிறார்கள். ஆனால் புகாரியில் 1367வது ஹதீஸில் இறந்துவிட்ட ஒருவரை மக்கள் நல்லவர் என்று புகழும்போது அவருக்கு சொர்க்கம் உறுதியாகி விட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே மக்கள் யாரை இறைநேசர் என்று தீர்மானிக்கின்றாரோ அவர் இறைநேசராகத்தான் இருப்பார் என்று கபரு வணங்கிகள் பிரச்சாரம் செய்கிறார்களே, இதற்கு விளக்கம் என்ன? இப்ராஹிம் மதுரையிலேருந்து கேட்டிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ். இறை நேசர்கள் யார் என்று மக்களால் தீர்மானிக்க முடியாது என்பதை நாம் சுயமாக கூறவில்லை. திருக்குர்ஆன் மற்றும் ஆதாரபூர்வமான ஹதீஸ்களின் அடிப்படையிலேயே கூறுகின்றோம். அல்லாஹ்வின் நேசர்களுக்கு எந்த பயமும் இல்லை. அவர்கள் கவலையும் படமாட்டார்கள். அவர்கள் இறைவனை நம்புவார்கள், அவனை அஞ்சுவோராக இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய நேசர் கவலையே படமாட்டாங்க. இந்த அல் குர்ஆன் அத்தியாயம் 10ல் 62வது வசனமும் 63வது வசனத்திலும் இறைநேசர் யார் என்ற இலக்கணம் கூறப்படுகிறது. நம்பிக்கை கொள்வதும் இறைவனை அஞ்சுவதுமே அந்த இலக்கணம். ஒருவர் இறைவனை உண்மையாகவே நம்புகிறாரா, இறைவனை அஞ்சுகிறாரா என்பதை யாராலும் அறிய முடியாது. ஏனெனில் இவ்விரு தன்மைகளும் வெளியில் தெரிபவை அல்ல, உள்ளங்களில் இருப்பவையாகும். இதை உள்ளத்துல தான் தெரியுமே வழியே வெளியில தெரியாது. மேலும் நம்முடைய வெளிப்படையான பார்வைக்கு ஒருவர் எவ்வாறு நல்லவராக தெரிந்தாலும் அவர் நம்முடைய பார்வைக்குத்தான் நல்லவரே தவிர இறைவனுடைய பார்வையிலும் அவர் நல்லவர்தான் என்பதை நாம் தீர்மானிக்க இயலாது. இதற்கு ஹதீஸ்களிலேயே ஏராளமான சான்றுகளை நாம் பார்க்க முடியும்.
பின்வருமாறு அனஸ் ரலி அவர்கள் கூறியதாவது: ஒரு முறை மக்கள் ஒரு ஜனாசாவை கடந்து சென்றபோது இறந்தவரின் நற்பண்புகளை பற்றி புகழ்ந்து பேசினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியாகி விட்டது என்றார்கள். மற்றொரு முறை வேறொரு ஜனாசாவை கடந்து சென்றபோது மக்கள் அதன் தீய பண்புகளை பற்றி இகழ்ந்து பேசலாயினர். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியாகி விட்டது என கூறினார்கள். உமர் அலி அவர்கள் எது உறுதியாகி விட்டது என கேட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் விஷயத்தில் நல்லதை கூறி புகழ்ந்தீர்கள், எனவே அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது. இவர் விஷயத்தில் தீயதை கூறினீர்கள், எனவே இவருக்கு நரகம் உறுதியாகிவிட்டது. ஆக நீங்களே பூமியில் அல்லாஹ்வின் சாட்சிகளாவீர் என கூறினார்கள். தான் நம்ம தான் சாட்சிகளாவோம் அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்கிறான். இது வந்து நூல் வந்து புகாரி 1367 மேற்கண்ட ஹதீஸில் மக்கள் ஒருவரை நல்லவர் என்று புகழ்ந்தால் அவர் சொர்க்கவாசி என்றும், மக்கள் ஒருவரை கெட்டவர் என்று புகழ்ந்தால் அவர் நரகவாசி என்றும் தீர்மானிக்கலாம் என்பது போல் தெரிகிறது. மேற்கண்ட ஹதீஸில் நபி அவர்கள் கூறிய முழுமையான சில வாசகங்கள் விடுபட்டுள்ளன. இதன் காரணமாகத்தான் மக்கள் தீர்மானிக்கலாம் என்பது போன்ற கருத்து வருகிறது. நபி அவர்கள் கூறிய முழுமையான வாசகங்கள் மற்ற ஹதீஸ்களில் வந்துள்ளன. அது வந்து வெளியே இது கன்ஃபார்மாக சொல்லாமல் நபி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நல்லவர்கள் நம்மளை தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, மக்கள் தான் தீர்மானிக்கணும் அப்படிங்கிறப்ப சில பேர் நிறையா தப்பு பண்ணியிருப்பாங்க. அவங்கள மக்கள் நல்லவங்கன்னு சொன்னால் அல்லாஹ் அதை அவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்க மாட்டான். சொர்க்கமும் நரகமும் அல்லாஹ்வுடைய புறத்துலேருந்து தான் வருங்கிற போது ஒரு சில இந்த சஹாபாக்கள் செய்த நல்லத்தை நபி பார்த்ததுனால அவங்களுக்கு சொர்க்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் இதற்குரிய விளக்கம் வந்து அனஸ் ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தேன். அப்போது ஒரு ஜனாசா கடந்து சென்றது. அப்போது நபி அவர்கள் இது யார் என்று கேட்டார்கள். அதற்கு மக்கள் இது இன்னாருடைய ஜனாசா என்று அவர்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நேசிப்பவராக இருந்தார் என்றும் அல்லாஹ்வின் வழிபாட்டு நல் அமல்கள் வழிபட்டு அல்லாஹ்விற்கு வழிபட்டு நல்லமல்கள் செய்பவராகவும் அதற்கு முயற்சிப்பவராகவும் இருந்தார் என்று கூறினார்கள். உடனே நபி அவர்கள் உறுதியாகிவிட்டது. இப்போ புரியுதா? இதுக்கு தான் நபி அவர்கள் உறுதியாகிவிட்டது. ஏன்னா அவங்க அல்லாஹ்வை நினச்சி தூதரை சொன்னதை கட்டுப்பட்டு அந்த அதற்குரிய நல்ல அமலை செய்கிறதுக்கு முயற்சி செஞ்சதுனால அவருக்கு சொர்க்கம் உறுதியாகி விட்டது.
என்று கூறினார்கள். பிறகு மற்றொரு ஜனாசா கடந்து கொண்டு செல்லப்பட்டது. அப்போது மக்கள் இது இன்னொரு ஜனாசா என்று அவர் அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் வெறுப்பவராக இருந்தார் என்றும் இறைவனுக்கு மாறு செய்தும் காரியங்களை செய்பவராகவும் அதற்கு முயற்சிப்பவராகவும் இருந்தார். அதான் அல்லாஹ்வை மறுத்த காரணத்தினால அவங்க மாறு செஞ்ச அல்லாவுக்கு மாறு செஞ்சதுனாலையும் அல்லாவையும் வணங்கலை, அவ இறை தூதரையும் கட்டுப்படலை. அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இருந்தார் என்று கூறினார்கள். உடனே நபியவர்கள் உறுதியாகி விட்டது என்று கூறினார்கள். இதற்கு வந்து விளக்கம் வந்து உறுதியாகி விட்டது என்று கூறினார்கள். அப்போது மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, முதலாவது ஜனாசாவை மக்கள் புகழ்ந்த போதும் உறுதியாகிவிட்டது என்றீர்கள், மற்றொரு மக்கள் இகழ்ந்த போதும் உறுதியாகிவிட்டது என்றீர்கள், அதன் விளக்கம் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், பூமியில் அல்லாஹ்விற்கென்று மலக்குமார்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு மனிதர் நல்லவனா கெட்டவனா என்பதில் மக்களின் நாவுகளில் பேசுகிறார்கள் என்று கூறினார்கள். அதான் மக்களுடைய நாவுகளில் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நூல் ஹாக்கிம் பாகம் 1 பக்கம் 533 இதற்குரிய விளக்கம் இருக்குது. குரான் ஓதுறவங்க இதற்குரிய விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். மக்கள் தாமாக பேசுவதில்லை, மாறாக மலக்குமார்கள் தான் மக்களின் நாவுகளில் ஒருவர் நல்லவனா கெட்டவனா என்று பேசுகிறார்கள். நபி அவர்கள் இறைத்தூதர் என்பதால் தான் மக்கள் நாவில் பேசியது மலக்குகள் என்பதை அல்லாஹ் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ், இது மக்களாக பேசலை, மக்கள் வந்து மக்களுடைய நாவுல நல்ல மலக்குமார்கள் நல்லவரை பற்றி பேசுகிறாங்க. அதே மாதிரி கெட்ட கெட்ட செயலை செஞ்சவங்க, கெட்ட விஷயத்தை செஞ்சவங்க, அந்த மாதிரி மட்ட மலக்குமார்கள் வந்து அவங்கள பற்றி ஒரு கெட்ட விஷயத்தை மக்களை பேச விடுவாங்க. அதுதான் மலக்குமார்கள் மூலியமாக தான் இந்த ஒரு வார்த்தை வந்து வெளிப்படையாக வந்திருக்கே வழியே மக்கள் சொன்ன தீர்ப்புனால இவங்க நல்லவங்கன்னா சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க, நல்லவங்கன்னா நரகத்துக்கு போயிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அது வந்து மலக்குமார்கள் தான் நம்ம நாவில் நின்று நல்லவரா கெட்டவரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து நபிக்கு தெரிஞ்ச விஷயம். அல்லாஹ் ஏற்கனவே நபிக்கிட்ட இதை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப நபிக்கு தெரிஞ்சு தான் இந்த விஷயத்தை பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு தெரியாதுல்ல, நம்ம இறை தூதர் கிடையாதுல்ல, அதனால் நமக்கு தெரியாது. இதை அறியாத மக்கள் தான் ஒருத்தவங்க சொன்னாக்கா நல்லவங்களாயிடுவாங்களா, ஒருத்தவங்க சொன்னால் கெட்டவங்களாயிடுவாங்களா அப்படின்னு விவாதம் பண்ணுறாங்க. அதுதான் மலக்குமார்கள் என்பதை அல்லாஹ் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தான். இதன் காரணமாக மக்கள் புகழ்பவரை சொர்க்கவாசி என்றும் மக்கள் இகழ்ந்தவரை நரகவாசி என்றும் நபியவர்கள் தீர்ப்பளித்தார்கள். ஆனால் மக்கள் ஒருவரை பற்றி கூறும் வார்த்தைகள் மலக்குமார்கள் பேசியதா என்பது நம்மில் யாரும் தீர்மானிக்க இயலாது. அதனால்தான் இன்று மக்களால் இறைநேசர் என்று போற்றப்படும் எத்தனையோ பேர் இஸ்லாத்தின் அடிப்படைக்கே மாற்றமான காரியத்தை செய்பவர்களாக இருப்பதை பார்க்கின்றோம்.
சதாவும் போதையில் இருப்பவர்களையும் பீடி புகைத்து கொண்டிருந்தவர்களையும் கூட பீடி மஸ்தான் அவுலியா, பீடி மஸ்தான் அவுலியா என்று கூறி சிலர் வணங்கி வருகின்றனர். அதான் தமிழ் இலக்கியம் என்ற பெயரில் கல்லையும் மண்ணையும் கடவுள் என்று சித்தரித்து பாடி ஓரிரை கொள்கைக்கு வேட்டு வைத்தவர்கள் கூட இன்று அவுலியாக்கள் என்று கப்ரு வணங்குகளால் கொண்டாடப்படுகின்றனர். தொழுகையே இல்லாதவர்களையும் இஸ்லாம் கூறியுள்ள எந்த அம்சத்தையும் பின்பற்றாமல் பண்டார பரதேசிகளான பிச்சை எடுத்து திரிபவர்களையும் அவர்களது மரணத்திற்கு பின் மக்களில் சிலர் அவுலியாக்கள் என்று தீர்மானித்து விடுவதால் அவர்கள் இறைநேசர்களாகி விடுவார்கள் என்று வாதிடுவது எவ்வளவு பெரிய அறிவீனம் என்பதை சிந்திக்க வேண்டும். எனவே மக்கள் ஒருவரை புகழ்ந்து பேசினால் அவர் நல்லவர்தான், இறைநேசர்தான் என்று தீர்மானித்தால் அவர் இணை கற்பிக்கும் காரியத்தை செய்தவர் ஆவர். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் இதற்குரிய பதில் வந்து இதுதான். இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சிந்திக்கிற மக்களாக இருந்தால் எல்லாரையும் நம்ம ஒரு மனிதருக்கு இப்பயே காலகட்டத்தில் அதிகமாக நடக்குது. ஒரு மனிதர் திடீர்னு உருவாகி நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சிந்திக்கிற மக்களாக இருந்தால் கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒரு ஏமாற்று வேலையை செய்கிறவங்கள அவங்களே அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அது அல்லாவுக்கு மாறு செய்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக நரகத்தில் தான் அவங்க இருப்பாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.